ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தாரமற்கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை உரர்தம்பாகத்து உமைமைந்தனே. உலகிலும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிரு சித்திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கடி மென்கடி குங்குமத்தோயம் விதிக்கின்ற மேனியபிராமி எந்தன் உளத்துணையே. நீர்நிறை விருப்பம். கங்கை, யமுனை, சரஸ்வதி, கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி, வைகை, தாமிரபரணி, நொய்யலாறு, மிசிசிப்பி, நைல் நதி முதலான கங்கை தாயின் அத்தனை பிள்ளைகளையும் போற்றி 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 வணங்குகிறோம். குருமண்டல வணக்கம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், குருமண்டலத்திற்கு வணக்கம், குலதெய்வங்களுக்கு வணக்கம். நவகோடி சித்தர்களே, சப்தரிசிகளே, பதியன் சித்தர்களே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, முனிவர்களே, முன்னோர்களே, பஞ்சபூதங்களே, நவகிரகங்களே, என் குருவே, உலகம் பிறந்து இன்று வரை ஆத்மஞானம் பெற்ற அத்தனை ஆத்மஞானிகளின் அருள் பாதமும் அன்னை பாதமும் காப்பு யாமே. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.